Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 7 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நிலம் பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தார் சாலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தார் சாலை மேலேயே சுமார் ஒரு 300 அடி குறையாம அகலம் வரும். அது இல்லாமல் வடக்கு பக்கம் மண் பாதை வசதி ஒன்று இருக்குது. அதனால் இருபுறமும் பாதை வசதி இருக்குது. வடக்கு மற்றும் மேற்கு இருபுறமும் பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. இதில் சுமார் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க இது பாருங்கள், அத்தி மரம், அத்திக்காய் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பல வகையான மரங்கள் சுமார் ஒரு அரை ஏக்கர் இருக்குது. இதில் வந்து கொய்யா மரம், சப்போட்டா மரம், சீத்தா மரம், அத்தி மரம் போன்ற பல வகையான மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. மற்றபடி மீதி உள்ள லேண்ட் எல்லாமே டோட்டலாகவே நெல் நட்டுட்டாங்க. இப்போ இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முக்கால்வாசிக்கு மேலே அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்க்குறீங்க. நல்லா அருமையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா இந்த லேண்டினுடைய வடக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மழைநீர் போகக்கூடிய வாய்க்கால் இருக்குது. தற்போது அதில் லேசாக தண்ணீர் போயிட்டுருக்கு. அதனால் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா தண்ணீர் சூப்பராக நல்லா சிறப்பாகவும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அதனால் எந்த வித பயமும் இல்லாமல் இந்த லேண்டில் குடியிருக்கலாங்க. ஏன்னா பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இந்த லேண்டினுடைய தெற்கு பகுதியிலே ஒரு பெரிய வில்லேஜஸ் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 தென்னை மரங்கள் அளவுக்கு இந்த லேண்டில் இருக்குது. அது மாதிரி நெல் பாருங்க, இதெல்லாம் நெல்லெல்லாம் அறுவடை ஸ்டேஜில் இப்போ இருக்குது. கிட்டத்தட்ட இன்னொரு 1 வீக் 10 டேஸில் எல்லாமே இதை அறுவடை பண்ணிவிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த விளைந்த நெல் வயல் இந்த விற்பனையில் உள்ள வயலுங்க அது. அது மாதிரி பழைய ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. அது பயன்படாதுங்க. அது டெமாலிஷ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு புதிதாக வேணால் வீடு கட்டிக்கலாம். பாருங்கள், மாமரம் இருக்குது ஒன்று.
இதெல்லாம் இரண்டாம் பட்டமாக நடவு செய்த நெல் வயலுங்க. இதுக்கெல்லாம் இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலாகும். பாக்கி உள்ள லேண்ட் எல்லாமே, லேண்டில் உள்ளது எல்லாமே அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அதேமாதிரி சைட் விசிட் போகணுன்னா நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டு திருச்சி மாவட்ட எல்லை துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் சாலை அடிவாரம் பக்கத்தில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அடிவாரத்துலேருந்து நேராக இந்த லேண்டுக்கு போயிடலாம். அருமையான இடம். இன்னொன்று, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.